வணக்கம். ஒரு வழக்கு ஃபைல் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் அப்படின்றத பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஒரு வழக்கு தாக்கல் ஆயிடுச்சுன்னா அது வந்து எப்படி விசாரணைக்கு வரும், நீதிமன்றத்துக்கு எப்படி வரும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படி ஒரு சந்தேகம் வரும் இல்லை. அது என்ன பண்ணுவாங்கன்னா, கோர்ட்டில் வந்து ரெஜிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம், நீதிமன்ற அலுவலகம், அந்தந்த நீதிமன்றத்துக்குன்னு இருக்கக்கூடிய அலுவலகம். அங்கே நிறைய கிளர்க்ஸ் இருப்பாங்க, அலுவலர்கள். நீங்கள் ஃபைல் பண்ண அந்த பேப்பர்ஸ் ஃபைல் பண்ண உடனே அதை அவங்க படிப்பாங்க, வரிக்கு வரி படிப்பாங்க. அது எல்லாம் சரியாக சொல்லியிருக்கா, அதில் ஏதாவது பிழை இருக்கா, அதுக்கு எவ்வளோ பணம் கட்டணுமோ படி அதை கட்டியிருக்காங்களா, அதில் வந்து நீதிமன்றத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா, சட்டப்படி இருக்கா, தேவையான விஷயங்கள் இருக்கா, இதெல்லாம் படித்து பார்த்து அது சரியாக இருக்குது இல்லை சரியாக இல்லாமல் இருந்ததுன்னு வைங்க, ரிட்டர்ன் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதை அவங்க இதை இந்த மாற்றணும். இப்போ உதாரணத்துக்கு வழக்கு தாக்கல் பண்ணுறவர் அவரோட வயசு இருக்கணும், அவங்க அப்பா பேர் இருக்கணும். அது இல்லை மறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஒரு ரிட்டர்னாக கொடுப்பாங்க. ஃபைல் பண்ணவருடைய அப்பா பேர் இல்லை, அதை ஃபில்லப் பண்ணுங்க, வயசு இல்லை, அதை ஃபில்லப் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா படித்து பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளே, அது ஒரு வாரம் இல்லை 10 நாள் 15 நாளுக்குள்ளே ரீப்ரசன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து வழக்கறிஞர்களாக இருக்கவங்க எப்போவும் நீதிமன்றத்திலேயே ஓடிட்டு இருக்கிறதுனால அவங்க ஃபைல் பண்ண கேஸ் என்னாச்சுன்னு போய் அந்த எந்த கிளர்க் அதை பார்க்குறாரோ அவர்கிட்ட போய் அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரிட்டர்ன் ஆகும். ரிட்டர்ன் ஆனவுடனே மறுபடியும் அந்த பேப்பரை கையில் எடுத்து அதில் பணம் கம்மியாக கட்டியிருக்காங்களா, இல்லை அப்பா பேர் கொடுக்கலையா, இல்லை வயசு கொடுக்கலையா, இல்லை வக்காலத்தில் கையெழுத்து போடலையா, இல்லை அட்டஸ்ட் பண்ணலையா, என்ன பிரச்சனை இருக்குன்றதை பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணி அதுக்குரிய பணம் என்ன பண்ணணுமோ இதெல்லாம் பண்ணிட்டு திருப்பி கொடுக்கறதுக்கு ரீப்ரசன்டேஷன் அப்படின்னு பேர். சில வக்கீல் ஆஃபீஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிட்டனே ஆகாது. போட்டு அப்படியே பக்கத்திலே நின்று வேற என்ன தப்பு இருக்குது தப்பு இருக்குது, சின்ன சின்ன தப்பு இருந்தால் கூட கையெழுத்து போடலன்னா அப்படியே போட்டு அப்படியே கூட நம்பர் ஆகிடுறது உண்டு. இல்லைன்னா திரும்பி ரீப்ரசன்ட் இது ரிட்டர்ன் ஆனதை எல்லாத்தையும் சரி பண்ணி ரீப்ரசன்ட் பண்ணி நம்பர் ஆகும். ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு நம்பர் கொடுக்கப்படும். இல்லை இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் சூட்டுன்னு சொல்கிறது பாருங்கள், சூட்டுன்னு ஃபைல் பண்ணுறதெல்லாம் வழக்கு தாக்கல் பண்ணுறவங்கள பிளைன்டிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. தாக்கல் பண்ணுற மனுன்னு சொல்லக்கூடாது, அது வந்து அந்த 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 பிளைன்ட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் பிளைண்ட்.
அதனால்தான் அவர் பிளைன்டிஃப். யார் மேல வழக்கு தாக்கல் பண்றீங்களோ அவர் வந்து டிஃபெண்ட் பண்ற இடத்துல இருக்கிறதுனால அவர் டிஃபெண்டன்ட். அது வாதி எதிர்வாதி அப்படின்னு குறிப்பிடப்படும். ஸோ பிளைன்ட், பிளைன்டிஃப், டிஃபெண்டன்ட், இது சூட் மாதிரி இதுக்கு வரும். இப்போ சிலது மனுக்களாக வரும், ரிட் பெட்டிஷன்னு சொல்கிறோம் பாருங்க. ஒரிஜினல் பெட்டிஷன் வர்றதெல்லாம் மனு தாக்கல் பண்றவர் பெட்டிஷனர் அப்படின்னு சொல்லப்படுவார். எதிரில் இருக்கிறவர் ரெஸ்பாண்டன்ட்னு சொல்லப்படுவார். அப்போ பிளைன்டிஃப் டிஃபெண்டன்ட் அல்லது பெட்டிஷனர் ரெஸ்பாண்டன்ட்னு அதில் நீங்களே வழக்கு தாக்கல் பண்ணும்போது குறிப்பிடுவீங்க. அவங்களுக்கு இந்த நம்பர் ஆன உடனே நீதிமன்றத்திலிருந்தே சம்மன் போகும். அந்த சம்மனில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி இந்த விலாசத்தில் இருக்க இந்த பேருடைய ஒருவர் உங்கள் மேலே ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கார், வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கார், அதில் நீங்கள் இந்த தேதியில் நீதிமன்றத்துக்கு, அந்த எந்த நீதிமன்றம்ன்ற விவரம்லாம் அந்த சம்மனில் இருக்கும். நீங்கள் நேரிலோ அல்லது வழக்கறிஞர் மூலமோ வந்து ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஒரு சம்மன் போகும். அந்த சம்மனோட இப்போ நம்ம ஃபைல் பண்ணுறதுல வழக்கு அதனோட காப்பியும் வைக்கணும் நம்ம, அந்த காப்பியும் எதிர்வாதிக்கு போகும். அப்போது இதுதான் ப்ரொசீஜர். முதல்ல நம்ம ஃபைல் பண்ணுறது எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பாஸ் பண்ணி அதுக்கு ஒரு எண் கொடுத்த உடனே அந்த எண் நம்பராகி அந்த கோர்ட்டுக்கு வந்த உடனே எதிர்வாதிக்கு சம்மன் போய் அவர் அதை வாங்குவார். இப்போ வாங்கிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், வாங்கிட்டு வரலன்னா தான் எக்ஸ்பார்ட்டி ஆயிடுவாங்க. அந்த அந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ வாங்கின உடனே என்ன பண்ணுவாங்க, ஒன்று அவரோ அல்லது அவர் சார்பில் ஒரு வழக்கறிஞரோ நீதிமன்றத்தில் என்னைக்குன்னு தேதி குறிப்பிட்டிருக்காங்க பாரு, அந்த குறிப்பிட்ட தேதியில குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குறிப்பிட்ட நீதிமன்றத்துக்கு வரணும். அது பார்ட்டியின் பர்சனாகவும் வரலாம், வழக்கறிஞர் மூலமாகவும் வரலாம். வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு பேர் தான் வக்காலத்து. வக்காலத்துன்ற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீனா அவனுக்கு வக்காலத்து வாங்குறியான்னு கேட்பாங்க பாருங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணாருன்னா நீனா வக்காலத்தா, அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரேன்றாங்க பாருங்க. அந்த வக்காலத்துன்னு சொல்றது என்னன்னா, ஒரு வக்கீலுக்கு ஒரு அட்வொகேட்டுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆத்தரைசேஷன் தான் வக்காலத்து, வேற ஒன்றும் இல்லை. என் சார்பில் இந்த வழக்குல இந்த வக்கீல் தான் ஆஜராவார் அப்படின்னு நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கறது தான் வக்காலத். அப்போ அந்த வழக்கு என்ன செய்வார், இந்த வக்காலத்தை இந்த டிஃபெண்டன்ட் சார்பில் இல்லை இந்த ரெஸ்பாண்டன்ட் சார்பில் நான் தான் அப்பியர் ஆகிறேன் அப்படின்னு நீதிமன்றத்தில் அந்த வக்காலத்தை தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்குள்ளேயும் ஸ்டாம்ப் சார்ஜ்லாம் ஒட்டணும். அப்புறம் நீதிமன்றம் என்ன செய்யும், நீங்கள் பதில் கொடுங்க. என்ன பதில், உங்கள் பதில் என்ன, அவருடைய மனு நீங்கள் படித்து பார்த்துட்டு பதில் கொடுங்க. அந்த பதில் கொடுக்கறதுக்கு நான் ஒரு வாய்தா கொடுக்குறேன் அப்படின்னு கொஞ்சம் ஒரு வாரம், ஒரு மாதம் 2 மாதம் கூட வாய்தா கொடுக்கலாம். இடைக்கால ஆணை மாதிரி இருந்தால் உடனே கொடுங்கன்னு ஒரு வாரம் டைம் கூட கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் என்னைக்கு நீதிமன்றம் சொல்லுதோ அன்னைக்கு எதிர்வாதியாக அல்லது எதிர் மனுதாரராக இருப்பவர் தன்னுடைய பதிலை வழக்கறிஞர் மூலமாக தாக்கல் பண்ண வேண்டும்.
அப்படி தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் அதனுடைய ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத நம்ம வரக்கூடிய இன்னொரு நிகழ்வில் நம்ம வந்து எபிசோடில் கண்டிப்பாக பார்க்கலாம். வணக்கம்.